Hi friends, welcome back to channel. நீங்கள் பார்ப்பது சுஜி பேபி வீடியோ. நான் இன்னைக்கு எதை பத்தின வீடியோ அப்படின்னா, நான் ஷார்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். 3 வேளையும் சாப்பிட்டாலும் வந்து நம்மளால weight loss பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்க. இப்போ அதோட லாங் வீடியோ தான் இது, பார்த்துக்கோங்க. அண்ட் எப்படி வந்து நம்ம weight loss பண்ணணும், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு நான் வந்து சொல்ற போத, நான் வந்து இதோட ரெண்டு முறை வந்து weight loss பண்ணியிருக்கேன். இது வந்து தேர்ட் டைம் நான் வந்து weight loss பண்ணணும்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, நான் வந்து weight வந்து எனக்கு 85 kg நான் வந்துட்டேங்க. ஸோ வந்து இருக்கிற ட்ரெஸ்லாம் வந்து ரொம்ப டைட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து weight loss பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். நானா வந்து நான் ஒரு ஃபீடிங் மதருங்கிறனால என்னால் ஈஸியாக வந்து weight loss பண்ண முடியாது. ஸோ வந்து இப்போ நான் வந்து ஃபீட் பண்ணுறது வந்து ஸ்டாப் பண்ணதுக்கு பின்னாடி தான் நான் வந்து ஹெவி எஃபோர்ட் போடணும். ஆனால் அதுக்கு முன்னாடி என்னோட எஃபோர்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த கம்மியா இருந்தாலும் வந்து எப்படி வந்து weight loss பண்ணுங்கிறத வந்து நான் சொல்றேன். நான் ஒரு போட்டோ வந்து ஆட் பண்றேன், பாருங்க. என்னோட வெயிட் இப்ப கரண்ட் வெயிட் வந்து என்ன அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. இப்போ வந்து என்னோட வெயிட் நீங்க பார்த்திருப்பீங்க. அதை வந்து நான் வந்து 2 கிலோ வந்து குறைச்சிருப்பேன். அது எப்படி அப்படிங்கறத 1 வீக்ல வந்து நான் 2 கிலோ குறைச்சிருப்பேன். அது எப்படின்னா, நம்ம ஸ்டார்ட் பண்ணும் போது வந்து வெயிட் வந்து ஈஸியா குறையும். நம்ம வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க weight loss பண்ணணும்னு நீங்க நினைக்கும் போது, நம்ம ஒரு விஷயம் என்ன விஷயம் நீங்க வந்து சாப்பாடை வந்து இது பண்றதா இருந்தாலும் சரி, என்ன பண்றதா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 3 to 4 kg வந்து உங்களால ஈஸியா வந்து குறைக்க முடியும். எப்படி அப்படிங்கறத நான் சொல்றேன். அதாவது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கரெக்ட் டைம்க்கு சாப்பிடணுங்க. கரெக்ட் டைம்க்கு சாப்பிடணும். எப்படின்னா, காலைல ஒரு 8-9 மணிக்குள்ள சாப்பிடணும். மதியம் வந்து ஒரு 12-1 மணிக்குள்ள சாப்பிடணும். நைட் வந்து 7-8 மணிக்குள்ள சாப்பிடணும். அது வந்து சாப்பிட்டதுக்கு பின்னாடி நீங்க எந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிடக்கூடாது, ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாது, எதுவுமே வந்து சாப்பிடக்கூடாது. அதாவது வந்து என்ன சாப்பிடலாம் அப்படின்னா, நீங்க சாப்பிட்டு உங்களுக்கு பசிச்சுன்னா நல்லா வாட்டர் குடிக்கலாம். வாட்டர் அப்புறம் வந்து நல்ல ஜூஸ், ஐ மீன் வந்து லிக்விடா எடுத்துக்கோங்க. லிக்விடா நீங்க எடுத்துக்கிட்டாலே வந்து உங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து யூரின் நல்லா போகும். நம்மளோட வெயிட் வந்து நம்மளுக்கு குறையணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்மளோட யூரின்லயும் மோஷன்ல மட்டும்தான் குறைக்க முடியும். மற்றபடி நம்மளால என்ன வந்து நீங்க எஃபோர்ட் போட்டாலும் வந்து நீங்க வந்து ரொம்ப எஃபோர்ட் போட்டாதான் குறைக்க முடியுமே தவிர, நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து நம்ம யூரின் மோஷன் மூலியமா வந்து குறைக்கலாம். இது வந்து நம்மளுக்கு வரணும்னா வந்து நீங்க வந்து கரெக்ட் டைம்க்கு சாப்பிடணும். இன்னொன்று வாட்டர் நிறைய குடிக்கணும். ஸோ இது ரெண்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே வந்து இது வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு 3லேருந்து 4 kg வந்து ஈஸியாக உங்களால் குறைக்க முடியும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இதை நான் வந்து ஒரு இந்த 2 கிலோ குறைக்கிறதுக்கு இதைத்தான் நான் ஃபாலோ பண்ணேன். கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்டேன் அண்ட் வாட்டர் நிறைய குடித்தேன். எனக்கு வந்து யூரின் வந்து யூரின் பாஸ் பண்ண பாஸ் பண்ண எனக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து ஆகும். ஸோ வந்து இதை வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. நான் நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். அவங்களும் வந்து ஒரு சில பேர் பண்ணி வந்து அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வெயிட் லாஸ் வந்து ஈஸியாக வந்து 4 kg கிட்ட நீங்கள் குறைக்கணும்னா கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுங்க, வாட்டர் நிறைய குடிங்க. அண்ட் அடுத்து என்னென்ன வந்து முக்கியம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். அண்ட் டாடா. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் டாடா.